நேற்றுலேருந்து சோசியல் மீடியாவையே கலக்கிட்டு இருக்கிற ஒரு வீடியோ எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஜித் அவர்களுடைய அந்த கார் ஆக்சிடென்ட் வீடியோ தான். அது வந்து ரியலாகவே கார் ஆக்சிடென்ட் ஆச்சா அல்லது ஷூட்டிங்காக அது எடுக்கப்பட்டதா அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட்ஸ் இருந்தது. ஏன்னா இந்த வீடியோவை படக்குழுவினரே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்தில் நடித்தவர்களும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆரவ் இது பற்றி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். ஸோ இது வந்து படத்துக்காக ஷூட்டிங்காக ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரியே நடித்தாங்களா அல்லது ரியலாகவே ஆக்சிடெண்ட்டா அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட்ஸ் இருந்தது. ஸோ அதற்கான விளக்கத்தை தான் இப்போது வந்து நம்ம அஜித் அவர்களுடைய மேனேஜரான சுரேஷ் சந்திரா வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அஜித் சார் அந்த காட்சியில் கார் வேகமாக ஓட்டும்போது ஸ்கிட் ஆகி அடிப்பள்ளத்தில் கவிழ்ந்துடுச்சு. மொத்த யூனிட்டுமே பதறி போய் அஜித் சாரை நோக்கி ஓடினாங்க. ஹம்மர் கார் என்பதால் அவருக்கு பெருசாக எந்த பாதிப்பும் இல்லாமல் காரிலிருந்து வெளியே வந்துட்டார். இந்த வீடியோவை இப்போ வெளியிடுறதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா இப்படி ரிஸ்க் எடுத்து நடிக்கிறாங்க, ஆனால் பலரும் படம் ட்ராப் ஆகிடுச்சுன்னு சொல்கிறப்ப அதில் உழைத்த அத்தனை பேருக்குமே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ரசிகர்களுக்கும் படத்தோட டீமுக்கும் மனத்தெம்பையும் உற்சாகமும் அளிக்கும் விதமாக இந்த வீடியோவை வெளியிட்டோம் அப்படின்னு நடிகர் ajithkumaரோட மேனேஜரான சுரேஷ் சந்திரா வந்து தெரிவிச்சிருந்தார்.